கிழக்கு தாம்பரத்தில் உள்ள மிசிரிமல் புக்ராஜ் போராம் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் விலையில்லா மிதிவண்டியை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் மாணவிகளுக்கு வழங்கினார். தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 5வது மண்டலத்தில் உள்ள 48வது வார்டில் உள்ள கிழக்கு தாம்பரம் மிசிரிமல் புக்ராஜ் போரா அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் மாநகர கழக செயலாளர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் கலந்து சிறப்புரையாற்றி 213 பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இந்த விழாவில் தாம்பரம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர்கள் எஸ். இந்திரன், டி. காமராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் சசிகலா, கார்த்திக், ரமணி ஆதிமூலம், பள்ளி தலைமை ஆசிரியர் ஈஸ்வரி மற்றும் கழக நிர்வாகிகள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து தாம்பரம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டின் நிதியின் கீழ் 32,50,000 ரூபாய் புதிய வகுப்பறை கட்டுவதற்கு பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் மாநகர கழக செயலாளர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் தொடங்கி வைத்தார்.